நம்ம 2026க்கு அப்புறம் யார் முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலங்காலமாக திமுக அதிமுக தான் வந்துட்டுருக்கு. ஸோ அதுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக ஒரு ஆட்சி மாற்றம் வேணும். இதுக்கு வந்து கண்டிப்பாக தளபதிக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலான்னு என்னோட கருத்து. கொடுத்தா அட்லீஸ்ட் ஒரு 5 வருஷம், இவ்வளோ தூரம் இவங்களுக்கு கொடுத்துட்டீங்க, அவருக்கு ஒரு 5 வருஷம் கொடுத்து பாருங்கள். செய்யலினா மறுபடியும் நான் உரிமை நம்ம கையில் தானே இருக்குது, செய்யலினா மாற்றிக்கலாம். கொடுத்து பார்க்கறதுல ஒன்றும் தப்பு இல்லைன்னு என்னோட கருத்து.
அனுபவம் இல்லாதவர்கிட்ட எப்படி ஆட்சி கொடுக்குதுன்னு கேட்குறாங்க.
அனுபவம்னா ஸ்டாலினுக்கு மட்டும் எத்தனை வருஷம் முதல்வராக இருந்த அனுபவம் இருக்கா சொல்லுங்கள்?
அப்ப ஆட்சி.
அவருமே முதல்வர் தான். ஸோ இவருக்கு கொடுத்து பார்க்கலாங்கிறது என்னோட கருத்து.
நன்றி. ஆனா 2026க்கு அப்புறம் யார் முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறீங்க?
thalapathy Vijay தான்.
எதனால?
அவர் தான் நல்ல மனுஷன்.
ஆனா இப்ப அதிமுக திமுக இவ்வளவு ஆண்டுகள் ஆண்டிருக்காங்க, இவங்களை எதிர்த்து விஜயால அரசியல் பண்ண முடியுமா?
கண்டிப்பாக முடியுங்க. சும்மா சர்வசாதாரணமாக கொசு அடிக்கிற மாதிரி தள்ளி போகிற தலைவர்.
ஜெயிச்சுவாரா விஜய்?
ஆ,
எதனால நான் ஜெயிப்பாருன்னு சொல்றீங்க?
மக்கள் நம்பிக்கை. இவ்வளோ பணத்தை விட்டுட்டு வரான் மனுஷன் நம்பிக்கையா? அப்படி இருக்கும்போது அவன் நல்லது செய்ய மாட்டார். என்ன அர்த்தத்தில் நீங்கள் கேட்குறீங்க?
ஆனா இப்ப அதிமுக திமுக எவ்வளவு நல்லது பண்ணிருக்காங்கன்றாங்க, இதை தாண்டி என்ன பண்றது?
என்ன பண்ணிட்டாங்க அதிமுக திமுக திமுக அதிமுக? 1000 ரூபாய் பெண்களுக்கு இலவசன்றாங்க. அந்த பெண்களுக்கே கேவலமாக நடத்துகிறான் கண்ட்ராக்டரு. இதெல்லாம் யார் கேட்குறது? தளபதி வந்தாருனாக்கா எல்லாத்தையும் நிறுத்திட்டு அவர் வேறு மாதிரி லைனில் கொண்டு போவார்.
என்ன மாற்றம் கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்க?
பெண்களுக்கு முதலிடம் ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு உடனடி ஆக்ஷன். எதுக்கு இருந்தாலும் நேரடி இண்டிவிஜுவலாக மூவ் பண்ணுவார். எல்லார்ட்டையுமே மக்கள்கிட்ட பீப்புள்கிட்ட இண்டிவிஜுவலாக மூவ் பண்ணுவார்.
கரூர்ல ஓடி ஒளிஞ்சிட்டாருன்றாங்க,
அவர் ஓடி ஒடியல, மக்களுக்காக அவர் ஒதுங்கி போனார். அதே மக்கள் ஏன் அவரை எதிர்க்கல? ஏன் அவர் அங்கே கூட்டோடனே வந்தாங்க? அவர் மேலே தப்பு கிடையாது இல்லை? அந்த கேள்வி அவர்கிட்டே கேட்டுருக்கணும். நீங்கள் என்கிட்ட கேட்குறீங்க.
கண்டிப்பா ஜெயிச்சிருவாராண்ணா?
கன்ஃபார்மாக சிஎம் அவர் தான். அடுத்த சிஎம்ஏ அவர் தான்.
இல்ல சிஎம் ஆக முடியாதுன்றாங்க.
யார்? ஏன் நான் சொல்லிட்டேன், அப்புறம் என்கிட்ட போயிட்டு கேட்குறேன். நான் சொல்லிட்டேன். அப்புறம் உங்கள் முடியாதுன்னாக்கா அது சொன்னவங்கள்ட்ட போய் கேட்கணும். அவர் தான் சிஎம்ஏ கன்ஃபார்ம் செய்யும்.
கண்டிப்பா சிஎம் ஆனா 2026ல யார் முதலமைச்சர் ஆகணும்னு நீங்க விரும்புறீங்க?
நம்ம tvk தளபதி தானே.
காரணம் என்ன?
அவர் புது வரணுக்காண்டி நாங்கள் எதிர்பார்க்குறோம்ண்ணே. இப்போ டிஎம்கே ஏடிஎம்கேன்னு இருக்குது. புதுசாக ஒருத்தர் வந்தால் ஒரு மாற்றம் மாறும் அப்படின்றக்காண்டி tvk வரணும்னு இது பண்ணுறோண்ணே.
ஆனா புதுசா வர வர மக்கள் எல்லாரும் ஆதரிச்சிருவாங்களா?
அது இப்போ எப்படி சொல்கிறதுனா ஆதரிப்பாங்க. அவர் வந்தால் தான் தெரியும்.
இப்போ வருவாங்க அப்படின்ற நம்பிக்கையோடு நாங்கள் டிவிக்கு ஆதரிக்கலாம்னு தெரிவிக்கிறோம்.
நான் 50 ஆண்டு 70 ஆண்டு கால ஆட்சி திமுக அதிமுக, இதை எதிர்த்து வர முடியும்னு நினைக்கிறீங்களா?
ஓகேண்ணே. ஆமாண்ணே. அது வர முடியுமோன்னு ஒரு நம்பிக்கை தான், நம்பிக்கை தான் வாழ்க்கை. வந்தாருன்னா நல்லது பண்ணுவாருன்னு ஒரு நம்பிக்கை, அவ்வளோதாண்ணா.
அப்போ கண்டிப்பாக நீங்கள் 2026 அப்புறம் விஜய் தான் வரணும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாங்கண்ணா.
அண்ணா
2026ல் யார்?
2026க்கு அப்புறம் யார் முதலமைச்சராக வரணும்னு சொல்லிட்டு நீங்கள் விரும்புறீங்க?
தளபதி தான் ஆகணும்னு நினைக்கிறேன் டிவிகேலேருந்து.
எதனால் அவர் விரும்புறீங்க?
அதனால் தெரியல.
திமுக அதிமுக இத்தனை ஆண்டுகள் ஆண்டு இருக்காங்க, இதை தாண்டி அவர் ஏதாவது பண்ணுவார்னு நினைக்கிறீங்களா?
ஆ, கண்டிப்பாக பண்ணுவார், நம்பிக்கை இருக்குது.
நம்பிக்கை இருக்கா? அப்போ கண்டிப்பாக தளபதி தான் வரணும்னு நினைக்கிறீங்களா?
தளபதி தான் வரணும்.
அக்கா 2026ல் யார் முதலமைச்சராக ஆகணும்னு நினைக்கிறீங்க?
விஜய்.
காரணம்,
எல்லாரும் இது வரைக்கும் ஸ்டாலினும் சரி எல்லாரும் சரி எல்லாம் வந்துட்டாங்க. இப்போ புதுசாக ஒருத்தவங்க வராங்கன்னா அவங்களுக்கு இடம் தரணும்ல. நான் விஜய் ரசிகை அப்படின்றதுனால சொல்லல, யார் புதுசாக வராங்களோ அவங்களுக்கு நம்ம இடம் தரணும்ல. அது கொடுக்கலன்னா அதுக்கு வந்து அது எப்படி இருக்கும்? வரட்டும், அவங்க எப்படி இருக்காங்க எப்படி பண்ணுறாங்கன்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் யாருன்னு பார்ப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ விஜய் தான் வரணும்.
இப்போ இவ்வளோ பெரிய கட்சி இருக்காங்க, திமுக அதிமுக பெரிய கட்சியாக தான் இருக்காங்க, அவங்கள எதிர்த்து அரசியல் பண்ணுவாரா விஜய்?
பண்ணிடலாமே, ஏன் பண்ண முடியாது?
பண்ணிடலான்றீங்க. அப்போ கேட்பாரா விஜய்?
கண்டிப்பாக என் தலைவர் ஜெயிப்பார்.
அக்கா, 2026ல் யார் முதலமைச்சராக வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக விஜய் அண்ணா தான். விஜய் அண்ணா தான் வருவாங்க.
எதனால சொல்கிறீங்க?
விஜய் அண்ணா தான் எப்போவுமே. விஜய் அண்ணா தான் இப்போவும் எப்போவும் எப்போவுமே விஜய் அண்ணா தான்.
திமுக அதிமுக தாண்டி வர முடியும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக வருவாங்க எங்கள் அண்ணா.
எப்படி வருவாங்கன்றீங்க? அவங்களுக்கும் நிறையா உறுப்பினர் இருக்காங்க, ஓட்டு
அவங்களுக்கு ஃபேன்ஸ் இருக்கிறாங்களே, ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. இங்கே மட்டும் இல்லை, இந்த ஸ்டேட் மட்டும் இல்லை, அதர் ஸ்டேட்லேயும் அவங்களுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக விஜய் அண்ணா தான் வருவாங்க.
கண்டிப்பாக வருவாருன்றீங்க.
கண்டிப்பாக விஜய் அண்ணா தான்.
நன்றிக்கா. அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அக்கா, 2026க்கு அப்புறம் யார் முதலமைச்சராக ஆகணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க?
எனக்கு விஜய் தான் ஆகணும். மாறுதல் வரணும். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். லேடிஸ்க்கு பாதுகாப்பே இல்லை மெயினாக. அதனாலேயே கண்டிப்பாக விஜய் வரணும். ஒரு மாறுதல் வந்தாவாது லேடிஸ்க்கு பாதுகாப்பாக இருக்கான்னு நினைக்கிறேன்.
அக்கா, திமுக அதிமுக எத்தனை ஆண்டு ஆண்டாங்க, இதை தாண்டி விஜய் ஏன் வரணும்னு நினைக்கிறீங்க?
எம்ஜிஆர் ஆட்சியில் இந்த மாதிரி லேடிஸ்க்கு பாதுகாப்பு ஃபுல்லாக இருந்தது. இது அதை விட அம்மா ஆட்சியிலையும் இருந்தது. அதுக்கப்புறமா லேடிஸ்க்கு பாதுகாப்பே கிடையாது. அதுக்காகவே புதுசாக யாராவது வந்தால் லேடிஸ்க்கு பாதுகாப்பாக இருக்கணும். மற்றபடி எந்த வசதி இருக்கோ இல்லையோ லேடிஸ்க்கு கண்டிப்பாக பாதுகாப்பு இருக்கணும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கஷ்டப்படுறாங்க. இதனாலே கண்டிப்பாக மாறுதல் தேவை.
விஜய் வந்துடுவாருன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக.
எப்படிக்கா தெரியுங்க? ஏன்னா திமுக அதிமுக இத்தனை வருஷம் ஆண்டு இருக்காங்க, அவங்ககிட்ட அதிகாரம் இருக்குது, பண வலிமை இருக்குது.
எந்த வலிமை இருந்தாலும் இது வரைக்கும் ஆண்டவங்க முன்னோர்கள் வந்து நல்லா பாதுகாத்தாங்க. இப்போ இருக்கிறவங்க கண்டிப்பாக பாதுகாப்பு இல்லை. எவ்வளோ பணம் வரும்ன்றதுக்காகவே ஆட்சிக்கு வராங்க. இதுக்காகவே விஜய் வரணும்.
நன்றிக்கா, மகிழ்ச்சி.